வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். சி பி எஸ் இ பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இனி ஏழு பாடங்கள். சி பி எஸ் இ பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இனி ஏழு பாடங்கள் என சி பி எஸ் இ வாரியம் தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot C B S E dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களின் பெயர் பட்டியலை சரிபார்க்க கடைசி வாய்ப்பு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களின் பெயர் பட்டியலை அரசு தேர்வுத்துறை தயாரிக்க உள்ளது. இதற்காக எமிஸ் தளத்தில் மாணவர்களின் விவரங்கள் சரியாக உள்ளதா என்பதை செக் செய்து திருத்த உத்தரவிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் திருத்தம் மேற்கொள்வதற்கான கால அவகாசம் நவம்பர் இருபத்தி ஏழுடன் முடிவடைந்த நிலையில் தற்போது டிசம்பர் ஐந்து வரை நீட்டித்து தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot D G dot T N dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். டிட்வா புயல் எதிரொலி, தேர்வுகள் ஒத்திவைப்பு. டிட்வா புயலால் நடைபெற இருந்த பல்வேறு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் மற்றும் உறுப்பு கல்லூரிகளில் நடைபெறவிருந்த பருவத் தேர்வுகள் ஒத்திவைப்பு. புதுச்சேரி பல்கலைக்கழகம், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் எழுத்து செய்முறை தேர்வுகளும் நடைபெறாது. தமிழ்நாடு ஊரக திறனாய்வு தேர்வும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. அழகப்பா பல்கலைக்கழக பருவத் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மகளிருக்கான உதவித்தொகை விண்ணப்பங்கள் வரவேற்பு. தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூலம் மகளிரை தொழில் முனைவோராக்க மானியத்துடன் கடன் வழங்கப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot M S M E online dot T N dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பேங்க் ஆஃப் பரோடாவில் வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் வரவேற்பு. பேங்க் ஆஃப் பரோடாவில் நூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி டிகிரி, வயது வரம்பு இருபது முதல் இருபத்தி எட்டு வயது வரை. மேலும் விவரங்களுக்கு W W W dot bank of Baroda dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.